எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னிமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபத்தில், நாடார் கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு அந்த கல்யாண மண்டபத்தில் நூற்றி அறுபது ரூபாய்க்கு நிறையா பொருட்கள் போட்டிருக்கிறாங்க. பிளாஸ்டிக்லேருந்து எவர் சில்வர்லேருந்து இரும்புலேருந்து எல்லா பொருளுமே போட்டிருக்கிறாங்க. இந்த பொருள் எல்லாமே நூற்றி அறுபது ரூபா மட்டும்தாங்க. பெரிய பெரிய பொருள், சின்ன பொருள், எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. சென்னிமலை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஹெச்டிஎஃப்சி பேங்க் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த மண்டபம். அதுக்கு பக்கத்தில் இந்த பொருளெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நிறையா பொருளுங்க. நூற்றி அறுபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்த்துன்னு தான் சொல்லலாங்க. ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீத பொருள் நூற்றி அறுபது ரூபாய்னா பரவாயில்லன்னு தான் சொல்லலாங்க. மற்ற கடையை கம்பேர் பண்ணையில் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிக்கலாங்க. இந்த இந்த எல்லா பொருளுமே ஒரு ஒரு பீஸோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தாங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், சில்வர் பாத்திரம் ரொம்ப பெரிய பெரிய பாத்திரமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாத்திரமாக இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. நம்ம கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் எல்லாம் வாங்கினா ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க. இது எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. பாருங்கள், பெரிய பெரிய பாத்திரமே நம்ம பாலெல்லாம் காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாத்திரம், டிப்பன் பாக்ஸு, இந்த மாதிரி நிறையா பொருள் இருந்துச்சுங்க. முறுக்கு புளியிற அச்சு, அந்த மாதிரி நிறைய டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பாருங்கள் நூற்றி அறுபது ரூபாய்க்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணுங்க. நிறையா பொருள் இருக்குதுங்க, எக்கச்சக்கமான பொருள் இருக்குதுங்க. சில்வர் டம்ளரு, சில்வர் கடாயி, இந்த மாதிரி சில்வர் முறம், சின்ன சின்ன பொருளெல்லாம் தனி ரேட்டுங்க. ஆனால் எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. பாருங்கள், நம்ம காப்பி வைப்போம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கண்டிப்பாக வாங்கலாங்க. நல்லா ஒர்த்து தாங்க. நீங்கள் சென்னிமலை சைடு இருந்தால் கண்டிப்பாக வந்து வாரு பாருங்கள். இந்த சில்வர் பிளேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று வந்து எட் எண்பது ரூபாங்க. ரெண்டு பிளேட்டு நூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம சிங்கிள் பீஸாக கூட எடுத்துக்கலாங்க. நாங்கள் ஒரு பீ ஒரு பீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோங்க. பார்த்திங்கன்னா வடைச்சட்டி நிறையா இருக்குதுங்க. பெரிய தாம்பூலத்தட்டெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம விசேஷமெல்லாம் பண்ணால் தாம்பூலத்தட்டு நிறையா தேவைப்படுங்க. பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர், சில்வர் டம்ளர் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி சொம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸாக கட்டி வச்சுருக்கிறாங்க. இது பெரிய சொம்பு, நம்ம கோயிலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு அதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய அரிக்கி எல்லாமே ரேட்டு கம்மி தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரமும் நிறையா எக்கச்சக்கமான பாத்திரங்கள் இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த பேஸ்கெட் எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. சிங்கிள் பீஸ் வந்து நூற்றி அறுபது ரூபா தாங்க. என்னை கேட்டால் ரொம்பவே ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேங்க. இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கடை இருக்குதுங்க. இது பாருங்கள், இது பெரிய பெரிய பாத்திரம், நம்ம சாம்பாரெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் நூற்றி அறுபது ரூபா தாங்க. இந்த மாதிரி ஆஃபர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் போடுவாங்க. அதனால் நீங்கள் கட்டாயமாக விசிட் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இதெல்லாமே பரவாயில்லைங்க. பெரிய பெரிய பாத்திரம், அதாவது ஒரு இருபது லிட்ரு பதினஞ்சு லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு பாத்திரமே பரவாயில்லைங்க. எக்கச்சக்கமான பொருட்கள் இருந்ததுங்க. பாருங்கள், இரும்பு அடுப்பு கூட நூற்றி அறுபது ரூபா தாங்க. நீங்கள் மளிகை கடையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் மாதிரி பொருட்கள் கொஞ்சம் ஒரு நாலாயிரரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் கூட நீங்கள் கொஞ்சம் ரேட் கூட அதிகமான விலைக்கு விற்கலாங்க. பாருங்கள், இரும்பு கடாய் பார்த்தீங்கன்னா இது நூற்றி அறுபது ரூபா தாங்க. நாங்கள் ஒன்று வாங்கிட்டு வந்தோங்க. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி அறுபது ரூபா. நம்ம சிங்கிள் பீஸாக கூட எடுத்துக்கலாங்க.
இரும்பு தோசைக்கல், ஆப்பச்சட்டி எல்லாமே இருந்துச்சுங்க. பாருங்க, இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கினா எப்படி டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. பாருங்க, மண்வெட்டியெல்லாம் நம்ம வீட்டு தோட்டத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே இரும்புங்க. இது நூற்றி அறுபது ரூபாய்க்கு நான் பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேங்க. எல்லா பொருளுமே இருந்தது. அருகால் மனையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்புலேயே இருந்துச்சுங்க. அதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தாங்க. இந்த மாதிரி குட்டி வடைச்சட்டியும் நிறைய இருந்துச்சுங்க. தோசைக்கல், இந்த மாதிரி சின்ன சின்ன கரண்டி, கத்தி எல்லாமே இருந்ததுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி தாங்க.
காக்கி கை.
அருவாள் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா ரொம்ப ஒர்த்து தாங்க. இது வந்து தூவம் போடுவோம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க, எயிட்டி ருபீஸ்ங்க. சில்வர் மரம் இருந்துச்சுங்க. நிறையா பொருட்கள் இருந்துச்சுங்க. நம்ம ஒரு இடத்துக்கு வந்தால் எல்லாமே பார்த்து வாங்கிக்கலாங்க. ஸ்லிப்பரும் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கலெக்ஷன் இருந்துச்சுங்க. ஜென்ஸு லேடிஸு காமனாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செப்பலும் இருந்துச்சுங்க. தனித்தனியாக ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸுக்கு தனியாக இருக்கும் பார்த்தீங்களா. கொஞ்சம் ரிச்சான செப்பல் எல்லாமே சேம் ரேட்டு தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேக்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஹேண்ட் பேக்கெல்லாம் நிறையாவே இருந்துச்சுங்க. நம்ம நூற்றி அறுபது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. இந்த மாதிரி சணல் பையி எல்லாமே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கேஸ் அடுப்போடது ஏகப்பட்ட பொருட்கள் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஷூஸு அந்த மாதிரி நிறைய இருந்துச்சுங்க பொருட்கள் எல்லாமே. இது பார்த்திங்கன்னா லேடிஸோட செப்பல், இதுவும் நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். பொருட்கள் அப்படியே மலை மாதிரி குமிஞ்சு கிடந்துங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டான நிறைய பாட்டில் எல்லாமே இருந்துச்சுங்க. நம்ம மளிகை பொருளெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பெரிய பெரிய கண்டெய்னர் மாதிரியெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நிறையா பொருட்கள் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே ரேட்டே தாங்க. பாருங்கள், பெரிய பக்கெட் இதெல்லாமே நூற்றி அறுபது ரூபா தாங்க. இது நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரொம்பவே பரவாயில்லன்னு நான் சொல்லுவேங்க. தானியங்கள் எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பீஸோட ரேட் வந்து சின்னது வந்து ரெண்டு பீஸ் வந்து கொடுக்குறாங்க ஒன் நூற்றி அறுபதுக்கு.
தொட்டி.
பெருசு வந்து ஒன்று கொடுக்குறாங்க. இதுவுமே பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேங்க. நம்ம மாடியிலெல்லாம் செடிகளெல்லாம் கூட வச்சுக்கலாங்க.
ரெண்டும் சேம் ரேட்டு தானா?
கொத்தமல்லி செடி, புதினா செடி, ரோஜா பூச்செடி அந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுக்கலாங்க. இந்த கேனோட ரேட்டும் பரவாயில்லைங்க. நம்ம எங்கேயாச்சும் வெளியே ஃபேமிலியோட வெளியே காரில் அந்த மாதிரி போகிறோம்னா எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இருபது லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்குங்க. குழந்தைங்களோட படிக்கிற ஸ்டாண்டு, இந்த மாதிரி பாயெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயும் நிறைய இருந்துச்சுங்க. எல்லா பொருளுமே பரவாயில்லன்னு தான் நான் சொல்லணுங்க. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ், குட்டி ஹாட் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தாங்க. நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறனா கூட எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. நூற்றி அறுபது ரூபாய்க்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணுங்க. பெரிய ஹாட் பாக்ஸே நூற்றி அறுபது ரூபா தாங்க. பாருங்கள், நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குதுங்க. வாட்டர் பாக்ஸுன்னு ஏகப்பட்ட பொருளுங்க. பாருங்கள், இவ்வளோ பெரிய ஹாட் பாக்ஸே நூற்றி அறுபது ரூபாய்க்கு தான் நம்மளுக்கு தராங்க. பார்க்குறக்கு நல்லா ரிச்சாக நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சுங்க. பாருங்கள், ஏகப்பட்ட கலரும் நிறைய கலர் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்களும் நிறையா பொருட்கள் வந்து பேட்டர் லைட் அந்த மாதிரி பொருட்கள், மிக்சியோட ஜாருன்னு ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குதுங்க. டார்ச் லைட் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது வரவேற்கத்தக்கது தாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா செராமிக் பவுல், இந்த உப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கப்பும் நிறையா வந்து கலெக்ஷன் இருக்குதுங்க.
பாருங்கள், ஏகப்பட்ட பொருட்களுங்க. இந்த மாதிரி இனி பார்த்தீங்கன்னா கல்யாண முகூர்த்தமெல்லாம் அதிகமாக வரப்போகுதுங்க. நம்ம வச்சு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டு அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நம்ம யாராச்சும் கிஃப்ட் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பொருட்களும் நிறைய இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணுற பொருட்களும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் இருந்துச்சுங்க. கட்டாயமாக ஒரு நாளைக்கு விசிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி நிறையா பக்கம் போடுவாங்க. எங்கள் ஏரியாவில் மட்டும் இல்லை, உங்கள் ஏரியாலையும் போடல போடுவாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இந்த மாதிரி பெட்ஷீட்ஸு எல்லா பொருளுமே இருந்துச்சுங்க. பாருங்கள், பில்லோ கவரு, பில்லோ இந்த மாதிரி பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரொம்பவே நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாங்க. ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி பார்ட்டி கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. நூற்றி அறுபது ரூபாய் என்ன ஆகி போயிருதுங்க. இவ்வளோ ரேட்டு கம்மிங்க. கட்டாயமாக நீங்கள் சென்னிமலை சைடு இருக்கிற விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு டென் டேஸ்க்கு மேலே கடை இருக்க போகுதுங்க. நிறையா பொருட்கள் இருந்துச்சுங்க. நான் ஒரு அளவுக்கு மட்டும்தான் வீடியோ பதிவு பண்ணேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ கொஞ்சம் ரேண்டமாக நான் எடுத்தேங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. அப்படியே நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப்.